வந்தே மாதரம். பிரசாந்த் பூஷன் சொல்லி ஒரு வக்கீல், அவங்க அப்பா சாந்தி பூஷன், அவர் வந்து மோடி தோற்று போகணுமா, மோடி வந்து சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவர் போட்டு மோடி ஒழிக அப்படிங்கிற கிட்டத்தட்ட அவன் ஒரு குரல் கொடுத்துட்டாரு. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிங்கெல்லாம் ரொம்ப அடி படி யோக்கியம் மாதிரி. ஐயா உங்கள் கண்டிப்பாக உங்கள் அப்பா கொடுத்த லெட்டர் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சுப்ரீம் கோர்ட்லேயே ஒரு பெஞ்சில் போய் ஒரு சீல்டு கவரை கொடுத்தார் சாந்தி பூஷன். அதில் 16 ஜட்ஜி பேர், அதில் 8 பேர் ஹைலி கரப்ட். சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதிகள் ஹைலி கரப்ட். அப்படி என்ன முடிஞ்சால் என் மேலே நடவடிக்கை எடுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த சாந்தி பூஷன் போய் லெட்டர் கொடுத்தாரு சுப்ரீம் கோர்ட் நீதிமன்றத்தில். அதில் யார் யாருன்னா ஒரு 16 பேர் லிஸ்ட்டு கொடுக்குறாரு. An application accusing 8 former Chief Justices of India of corruption and dared the court to send him to jail for committing contempt of court. The 8 allegedly corrupt CJs feature among the list of 16 prepared by Bhushan, comprising Justice Ranganath Mishra, K.N. Singh, M.H. Kania, L.M. Sharma, N. Venkatachaliah, A.M. Ahmadi, J.S. Verma, F.M. Punchhi, A.S. Anand, S.P. Bharucha, B.N. Kirpal, G.B. Patnaik, Rajendra Babu, R.C. Lahoti, V.N. Khare and V.K. Sabharwal. எதுக்காக இதை கொண்டு போனார்னா, உங்கள் அப்பா தான் இந்திரா காந்தியை ஒரு வழி பண்ணது, தேர்தலில் பயங்கரமாக ஃப்ராடு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி எமர்ஜென்சி வர்றதுக்கு காரணமே உங்கள் அப்பா தான். இந்திரா காந்தி தேர்தல் செல்லாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆர்கியூ பண்ணி ஜெயிச்சு அவர் ஜெயிச்சு இந்திரா காந்தி காலி பண்ணார். இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு எல்லோரும் பிடிச்சி உள்ளே போட்டான். எதற்காகன்னா பூஷன் வந்து நீங்கள் அதான் பிரசாந்த் பூஷன் ஒரு ஜட்ஜிக்கிட்ட போய் ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்காரு. உடனே அவங்க மிரட்டியிருக்காங்க. மிரட்டின உடனே சொல்லிட்டு பார்த்தோம். His father Shanti Bhushan said, since applicant Shanti Bhushan is publicly stating that out of the last 16 CJs, 8 of them were definitely corrupt, he also needs to be added as a respondent to this contempt petition so that he is also suitably punished for his contempt. Corruption. இதெல்லாம் எதற்குன்னா ஒரு அவங்க பையன் பிரசாந்த் பூஷனை ஒரு ஜட்ஜி மிரட்டினாராம். அதுக்காக ஓப்பனாக கோர்ட்டில் போய் சொன்னார். கரெக்டு தான், நீதித்துறை யோகியன்னு யார் சொன்னது? கரெக்டு தான். ஆனால் வழக்கம் போல் ராஜீவ்காந்தி கேஸில் வந்துடுறேன். 1999ல் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். அந்த கேஸை எங்கள் வக்கீல் எதிர்த்து ஆர்கியூ கூட பண்ணலை. நாங்கள் எதுக்காக கேஸ் போட்டோம்னா, 1998இல் தீர்ப்பு வரும்போது கார்த்திகேயன் அரசியல் தலையீடு இல்லை அப்படின்னாரு. 99இல் நான் ஒரு கலாட்டா ஒன்று பண்ண ஒரு அறிக்கை ஒன்று விட்டேன். ஒரு பிஜேபிக்காரங்க யாரோ ஒரு ஆளை ஒரு மாநில கவர்னராக நியமித்தாங்க. உடனே அதுக்கு காங்கிரஸ்காரங்க போய் கார்கில் யுத்தத்தை மறைக்கிறதுக்காக தான் அவர் ஆக்கிட்டீங்க அப்படின்னு. நான் உடனே ஆமாம், அப்புறம் ராஜீவ் கார்த்திகேயன் எதுக்கு பெரிய பெரிய பதவி கொடுத்து வச்சுருக்கீங்க, அந்த ஆள் ராஜீவ்காந்தி கொலையில் ரகசியங்களை மறைச்சதுக்காக கொடுத்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு பதில் சொல்லும் விதமாக கார்த்திகேயர் அந்த வழக்கு விசாரணை போது நான் எவ்வளோ பாடுபட்டேன் தெரியுமா, எவ்வளோ அரசியல் தலையீடு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் சோகமாக கண்ணீர் விடிச்சார். நான் ஒன்று ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டேன். இந்த மாதிரி 98ல் அரசியல் தலையீடு இல்லைன்றாரு, இப்போ 99ல் அரசியல் தலையீடு இருக்குன்றாரு, அவர் என்னென்னு விசாரிங்க அவரை அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 இன்சிடெண்ட்டை கோட் பண்ணி பிஎல் போட்டேன். போட்டோன்னே கேஜி பாலகிருஷ்ணனுங்கிற ஜட்ஜி வந்து அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டார். விசாரிக்கலாம் இல்லை. அப்புறம் 25 28 நாள் ஜட்ஜ்மெண்ட் வரல. அப்புறம் போட்டால் இவர் வேலை செய்யும்போது என்ன பண்ணிகிட்டு இருந்தார், இன்ஸ்பெக்டராக வேலை செஞ்சார்ல, அதுக்கு அது காரணம் எதுக்காக போடுறேன்னா 98ல் தலையீடு இல்லைன்னாரு, 99ல் தலையீடு இருக்குன்னு சொல்லி 99ல் வழக்கு தாக்கல் செய்கிறேன். எப்படி 91 92 நான் அதை பண்ணியிருக்க முடியும்? நான் தகராறுலாம் பண்ணேன், எல்லாம் பண்ண தான் செஞ்சேன், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் அவசியம் இல்லைன்னு நினச்சேன். அதே தான் சஞ்சய் கிஷன் கவுல்னு ஒருத்தர் வந்தார், அருண் ஜேட்லி கொண்டு விட்டார் இங்கே மெட்ராஸில், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். அவர் குமரன் பத்மநாபன் இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி விசாரிக்க சொல்லி ஒன்றா அவர் அதை தள்ளுபடி பண்ணிவிட்டு 99ல் இவர் இதே மாதிரி ஒரு வழக்கு போட்டார், அதை அப்போ தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதே காரணத்துக்காக இப்போ நான் தள்ளுபடி பண்ணுறேன். எல்லா பயலுக்கும் சோனியானா பயம், சந்திராசாமினா பயம், இல்லை வேறு பிரசாந்த் பூஷன் மோடி போகணும், அப்புறமா அவர் பேடி டிஷர்ட் போட்டுட்டு ஒரு கிறுக்கு போய் உலாத்திக்கிட்டு இருக்கான் நாட்டில், நான் வந்தால் எல்லாரையும் லட்சாதிபதி ஆக்கிடுவேன் அப்படின்னு. அவர் பெரிய பெரிய நாலு அவன் ரேபரேலியில் ஒரு 1000 இடத்துல ஒரு 8 அடி உயரத்துக்கு சந்திராசாமி அப்படின்னு வெறுமனே ஒரு பேனர் அடித்து ஒட்டினாலே போகிறோம், ஓடி போயிடுவான். அந்த கிறுக்கு பிடிச்ச தலைவன். அப்புறமா ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாத நாடாகி போச்சு. என்ன பண்ணுறது? எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் சுதந்திரம் போராடி போய் தங்களுடைய இன்னை இணைத்து சுதந்திரம் வாங்கின சுதந்திரம் இன்றைக்கி இப்படி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்குது. சுப்ரீம் கோர்ட் எல்லாம் யோக்கியர்கள், மோடி ஃப்ராடு அப்படின்றார் பிரசாந்த் பூஷன். அவங்க அப்பா எல்லா ஜட்ஜுங்களும் ஃப்ராடு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா லெட்டர் கொடுத்துருக்காரு 2010ல். இப்படி தான் கூத்து அடிச்சிருக்காங்க. எங்கே போய் முடிவு போய் தெரியல நம்ம நாடு. ஜெய்ஹிந்த்.